இவங்க ஏற்கனவே பே ஏரியால தான் இருந்தாங்க. இப்ப சாக்ரமெண்டோவுக்கு குடிபெயர்ந்திருக்கிறாங்க. வாங்க நாச்சம்மை, தாயகமே என்று பேச வருகிறார் நாச்சம்மை அவர்கள். மைக் கிட்ட போயிடுங்க.
தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். நடுவர் உட்பட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். முதல்ல பண்பாடுனா என்னங்க?
இவ்வளவு பேர் பேசுனதுக்கு அப்புறம் அதே கேள்விதானா?
அதை தெளிவுபடுத்தணும்.
சரி சொல்லுங்க.
அதுதான் தமிழர் பண்பாடு. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக புரிந்து கொள்வதுதான் தமிழர் பண்பாடு. பண்பாடுனா என்னங்க? திருந்திய ஒழுக்கம். நாகரிகம் என்பது திருந்திய வாழ்க்கை.
அருமை, அருமை.
முன்னது அக வாழ்க்கை என்றால் பின்னது புற வாழ்க்கையை பற்றி கூறுவது. இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து பின்னி பிணைந்து,
கொஞ்சம் மைக் கிட்ட வந்துருங்க.
இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கலந்து சேர்ந்திருப்பதுதான் தமிழர் பண்பாடு. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டிலும் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை இந்த உலகுக்கு நன்கு கற்றுக் கொடுத்த நம் தமிழர் பண்பாட்டின் அடிச்சுவடுகள் இன்றளவிலும் உலகம் முழுவதும் தடம் பதித்து வளர்ந்து வந்தாலும் அது அதிகமாக வளர்வது தாயகத்தில்தான் என்பதற்கு சில கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம் இருக்கேன். வளர்ச்சினா என்ன நமக்கு?
எடுத்து வைத்தீங்க. அவர் டேவிட் ஒரு ஆண் ரமணானா நீங்க ஒரு பெண் ரமணாவா, நீங்களும் இங்க நடக்கிற எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றீங்க. மிக மிக அருமை. இவங்களுக்கு பதில் சொல்ல வருகிறார் தனது அமைதியான உடல் மொழியாலும் தமிழ் மொழியாலும் பேச வருகிறார் ஆனந்த பிரகாஷ் அவர்கள். வாங்க ஆனந்த். அயலகமே என்று நீங்க நிறுவுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நக்கீரர் பட்டிமன்ற குழு தொடக்க விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வணங்கி, தமிழ் பண்பாடு வளர்ந்து வருவது அயலகத்திலே என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். நீங்க குட்டி பசங்க எல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். நான் குட்டி பையனா இருக்கும்போது
தம்பி உனக்குதான் தம்பி, உனக்குதான் கதை. முதல்ல ஒரு தம்பி தம்பி ஒரு கதை சொல்றாரு பாரு, அண்ணன் கேளு. சொல்லுங்க.
எங்க பாட்டி எனக்கு சொன்ன கதை. அந்த கதையில ஒரு ராஜா இருப்பார். அந்த ராஜாவுக்கு நிறைய பசங்க. அவர் அந்த ராஜகுமாரர்களை கூப்பிட்டு, நீங்க ரெண்டு பேரும் ஒரு தூர தேசத்துக்கு பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை கொடுப்பாரு. எப்பயும் ராஜகுமாரர்கள் பயணம் போனா கூட பெரிய படையே பாதுகாப்பு போகும் இல்லையா? ராஜா என்ன பண்ணாரு, அதோட சேர்த்து ஒரு ரத்தன மோதிரத்தை கொடுத்தாரு. கொடுத்துட்டு, இந்த மோதிரத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்க, இந்த மோதிரம் உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவர் அது அந்த பசங்க ராஜகுமாரர்கள் அதை வாங்கிட்டு 7 மலை 7 கடல் தாண்டி பயணம் செஞ்சு அந்த தூர தேசத்துல நிறைய மக்கள்கிட்ட பல கலைகள் எல்லாம் கத்துக்கிட்டு திரும்ப வரும்போது ஒரு பெரிய புதையலே கிடைக்கும் அவங்களுக்கு, எடுத்துட்டு திரும்ப வருவாங்க. இப்படி இந்த எங்க பாட்டி சொன்ன கதையில வர ராஜகுமாரன் ராஜகுமாரி யார் தெரியுமா? உங்க அம்மாவும் அப்பாவும் தான்.
அந்த மந்திர மோதிரம் இருக்கு இல்லையா, அவங்களை எல்லா இக்கட்டில இருந்து காப்பாத்துறது அது தமிழ் ஹெரிட்டேஜ், தமிழ் மரபு. அந்த தமிழ் மரபை இங்க எடுத்துட்டு வந்த அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது 10 மார்க்குக்காக அந்த திருக்குறளை படிச்சோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த திருக்குறளை படிக்கிறதுக்காக இசையோட படிக்கிறேன். நீங்க கேட்கிறப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? உங்களுக்கு அது தேவையே இல்லை, ஆனா நீங்க படிக்கிறீங்க.
ஆனா அவங்க படிக்கிறதுக்குள்ள அவங்க அப்பா அம்மா பண்ற பாடு இருக்குல்ல.
அந்த பாடு எதுக்காக படுறோம்? அந்த ரத்தின மோதிரம் உங்களுக்கு கிடைக்கணும் தான் மருத்துவர்களே.
அருமை அருமை அருமை
உங்களை தமிழ் பள்ளிக்கு கொண்டு போய் விட்டுட்டு, தமிழ் பள்ளிக்கு விட்டாச்சுப்பா படிச்சுட்டு வாடா விடுறாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் அப்படிதான் பண்ணுவோம், ஸ்கூல் பஸ்ல ஏத்தி போப்போம் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவோம். இங்க உங்க ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு அதுக்கு வாலண்டியரிங் பண்ணி அந்த தமிழ் பள்ளிக்காக எதுக்காக வேலை செய்யறோம்? தமிழ் மரபை காப்பாத்துறதுக்காக இல்லையா? இதை விடுங்க, இந்த கான்காடு முருகன் கோவிலுக்கு நீங்க எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் 23 மைல் வாக்கிங் போனீங்கல்ல, பாத யாத்திரை போனீங்கல்ல, அது எங்க ஊர்ல தான் நாங்க பார்த்தோம். இங்க பாத யாத்திரை போகிறப்ப அந்த 23 மைல நீங்க கடந்தது எந்த கஷ்டமும் இல்லாம எந்த இதுவும் இல்லாம போயிட்டீங்க இல்லையா? தூரமும் துயரமும் நம்ம மக்கள் கூட இருந்தா கண்ணுக்கு தெரியாத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் அந்த பாத யாத்திரையை கூட்டு போறோம்.
அருமை அருமை. தூரமும் துயரமும் நம் மக்கள் அருகில் இருந்தால் நம் கண்ணுக்கு தெரியாது. மிக சிறப்பு.
பசங்கள்கிட்ட போய் தமிழ் பண்பாடு லிங்க் அனுப்புனா போதாது, வாழ்ந்து காட்டணும். ஜென்சியை பத்தி குறை சொன்னீங்களே, ஜென் ஆல்பா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டது என் பையன். நான் அவன்கிட்ட சொல்றேன், நம்ம பண்பாடு நம்ம மரபு என்னன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம முன்னோர்கள் தாத்தா எல்லாத்தையும் வந்து நம்ம கடவுளா கும்பிடுறோம்டா அப்படின்னு சொன்னேன். அப்படியாப்பா, உங்க தாத்தாவோட அப்பா பேர் என்ன, உங்க தாத்தாவோட தாத்தா பேர் என்ன? நான் கொஞ்சம் தாத்தாவோட அப்பா வரைக்கும் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தெரியல, உன்னோட ஹெரிட்டேஜே தெரியல, நீ என்னப்பா சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்கிறான். அப்ப எங்க மிஸ் பண்றோம்னு நமக்கு எடுத்து காட்டுறான். ஜென் சி, அதுவும் சொல்றேன், ஜென் ஆல்பா மட்டும் இல்ல, ஜென் சி சொல்றேன். இன்னைக்கு காலையில என் பொண்ணு, இன்னைக்கு காலையில நடந்தது. ஏன்னா என் பொண்ணை முன்னாடி வச்சு நான் போய் சொல்ல முடியாது. என்கிட்ட வந்து கண் கலங்கிட்டு வந்து நிக்கிறான்.
சொல்லிதான் பாருங்க,
என்கிட்ட முன்னாடி கண் கலங்கிட்டு வந்து நிக்கிறா. என்னடா அப்படின்னு கேட்டா, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை இப்படி ஓடிக்கிட்டு இருக்குப்பா, இப்படி பண்ணிட்டு இருக்காங்கப்பா, அன்கான்ஸ்டிடியூஷனல்பா அப்படின்னு அவன் சொல்றான். எவ்வளவு பிரம்மாண்டமா திங்க் பண்றா இல்லையா? அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி நம்ம தமிழ் மக்களுக்கு.
நம்ம பொண்ணா எப்படி திங்க் பண்றது அப்படின்னு நினைச்சீங்களா?
என் பொண்ணு என்கிட்ட வந்துட்டு அப்பா பிக் பாஸ் நிகழ்ச்சியில அப்படி பண்ணிட்டாங்கப்பா பேசுறேன் இல்லையா? அவ அந்த அந்த சிந்தனையை கொடுத்துருக்கோன்றது நான் எதுக்கு பெருமைப்படுறேன்னா, நம்ம தமிழ் மரபு அப்படிங்கிறது தான் அவளுக்கு அந்த சிந்தனை வந்திருக்கு. நான் தைரியமா சொல்றேன்.
அருமை அருமை, நிச்சயமா அதை நான் ஒத்துக்கலாம்.
எங்க ஸ்கூல்ல படிக்கும்போது என் கூட ஒரு பையன் படிச்சான். ரொம்ப அறிவாளி, பிரில்லியண்டா இருப்பான், பக்கம் பக்கமா எழுதுவான். இப்பெல்லாம் நீங்க அப்படிலாம் பண்றது இல்ல. அப்ப நாங்க வந்து எவ்வளவு ஷீட்ஸ் நிறைய எழுதுவோம், நிறைய எழுதுவோம், அதுக்கு ஆன்சர் ஷீட்லாம் வாங்கி பண்ணுவோம். அவன் பண்ணிட்டு வந்தது மார்க் கம்மியா வரும். என்னடா மார்க் கம்மியா வந்திருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் அவசரப்பட்டுருவான், கொஸ்டினை ஃபுல்லா படிக்கவே மாட்டான். What is conductor அப்படின்னு கேட்டா அது சயின்ஸ் எக்ஸாம் கூட தெரியாம பஸ் கண்டக்டர் பத்தி 10 பக்கம் எழுதி வச்சிருக்கான். கரெக்டா? அதே மாதிரி தமிழர் பண்பாடு அப்படின்னு சொன்னா தமிழ் பண்பாடு வாழ்ந்து வருவது சேரன் சோழன் பாண்டியன் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அயல் நாட்டுல இருந்து வர்றாங்க, அவங்க வந்து தண்ணி உறிஞ்சிக்கிறாங்க. இது எப்படி பண்பாடு? முதல்ல அதுல எதிரி மோனை வரும். அது எப்படி இளைப்பாற களைப்பாற கல்லு உண்ணாமை தான் பார்த்து நம்ம பண்பாடுங்கிறதே தெரியலையா உங்களுக்கு? நீங்க அப்புறம் என்ன பண்பாட்டை பத்தி பேச வந்திருக்கீங்க?
நம்ம ஆளுங்க அந்த விஷயத்துல மட்டும் என்ன சொல்லுவாங்க, சமகாலத்துல இருந்துச்சுப்பா அப்படின்னு சப்போர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க தெரியுமா?
அதேதான் அதேதான். அப்ப களைப்பாறதோ இளைப்பாறதோ கல்லு உண்ணாமை தான் நம்மளோட பண்பாடுன்னு பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னொரு விஷயம், நம்ம ஊர்ல இருக்க ஒரு பெரிய தலைவலி என்ன தெரியுமா? இந்த போராட்டங்கிற பேர்ல எங்களுக்குலாம் எங்க மேல இருக்க ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? நீங்க இணையத்துல போராடுறீங்க, வீதிக்கு வந்து போராட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. வீதிக்கு வந்து போராடுறத பார்க்காம விட்டுட்டீங்க நீங்க. நாங்களும் போராடுறோம், எங்களோட போராட்டம் இன்னும் பெரிய லெவல்ல இருக்கு. சான் பிரான்சிஸ்கோ ஏர்போர்ட் க்ளோஸ் பண்ணது எதனால? இந்த ஜென்சி நீங்க குறை சொன்னீங்க இல்லையா, அந்த ஜென்சியோட முறை போயிடுச்சு.
வீட்லயே பெரிய போராட்டம் இருக்கு, அப்புறம் எங்க நம்ம போய் ரோட்ல போராடுறது?
அது நம்ம ஊர்ல சொல்றீங்க நீங்க இல்லையா? இந்த ஊர்ல இல்ல. இந்த ஊர்ல பெண்களின் வளர்ச்சியை பார்க்கும்போது பாரதி நம்ம முன்னாடி இருந்தா இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தோணுது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் போய் பாருங்க, நம்ம பே ஏரியா தமிழ் மன்றத்தின் தலைமை, அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் பெரிய பல தலைமை பதவிகள்ல பெண்கள் தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப தெளிவா எடுத்துக்கிறாங்க. அவங்க இங்க இருக்க பெண்கள் பேசுற பேச்ச பாருங்க, எவ்வளவு பறந்துபட்டு பேசுறாங்க. சங்க காலத்துல ஔவையார் இருந்தாங்க, அவ்வளவு அருமையான தமிழ் மொழி. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல, ஒரு கேப் வந்துருச்சு. இன்னைக்கு மறுபடியும் பெண்களுக்கு ஆண்களுக்கு ஈக்குவலா இருக்கிறது இங்கதான். இன்னமும் தமிழ்நாட்டுல மேல் ஷாவினிசம் இருக்கு. நான் அங்க இருந்து வந்தவன் தான் எனக்கு தெரியும். இங்க வந்ததுக்கு அப்புறம் ஈக்குவலா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு பின்னாடி வர்றவங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. என்ன நடுவர்களே அடிக்கடி மணி அடிச்சுட்டே இருக்கீங்க.
நானும் அந்த பண்பாட்டை காப்பாத்துவீங்கன்னு தான் பாக்குறேன்.
ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மந்திர மோதிரத்தை சொன்னேன் இல்லையா, அதை முடிவா சொல்லிட்டு போயிடுறேன். அந்த ராஜா எதுக்கு அப்ராடு டிராவல் பண்ண தன்னோட பையனுக்கு அந்த மந்திர மோதிரத்தை கொடுத்தாருன்னு ஒரு கேள்வி இருக்கு உங்களுக்கு இல்லையா? அவரு அந்த பையனுக்கு மட்டும் கொடுக்கல, கூட இருந்த அவரோட பையனுக்கும் கொடுத்தாரு. ஆனா அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னா, இந்த மோதிரத்தை கொடுக்குறியப்பான்னு தூரமா வச்சுட்டான். உண்மைதானே? நம்ம ஊர்ல போய் தமிழ் விழா ஒன்று நடத்தி பாருங்க, கூட்டம் வருதா? வரல. அதே இது அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரெஞ்சு இங்கிலீஷ் அப்படின்னு போட்டா கூட்டம் பொங்குதா? சோ அந்த பையன் அந்த மோதிரத்தை தொலைச்சிருவானோங்கிற பயத்துல இங்க நம்ம பொறுப்போட இதை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பட்டிமன்றம் ஆரம்பிக்கும் போது என்ன தலைப்பு வச்சீங்க நீங்க? தமிழர் பண்பாடு வளர்ந்து வருவது பொறுப்பா வச்சிருக்கோமா? நீங்க அங்க போய் பாருங்க, என்ன பட்டிமன்ற தலைப்பு வச்சிருக்காங்க தெரியுமா?
ம், சொல்லுங்க.
இளைஞர்களுக்கு தேவை காதலா கல்யாணமா?
அது இளைஞர்களுக்கு.
இளைஞர்களுக்கு. அடுத்து பரிதாபத்துக்குரியவர்கள் ஆண்களா பெண்களா? என்ன இப்படி எல்லாம் டைட்டில் வச்சிருக்காங்க, கொஞ்சம் மீனிங்ஃபுல்லா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். மீனிங்ஃபுல்லா இல்ல, டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங். விட்டா ஒருத்தர் ஸ்ட்ரைட்டா ஒரு மீனிங் வந்து பேசுறாரு. இதுக்கு மேல பண்பாடை வளர்க்குறாங்கன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? எனக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவை. நம்ம நாட்டுல தலைவரை சரியா தேர்ந்தெடுக்கிறாங்களா? எதை பண்பாடுன்னு சொல்றீங்க நாச்சம்மை? ஜல்லிக்கட்டுல அங்க
போங்க.
இந்த கேள்வியை மட்டும் வச்சுட்டு போயிடுறேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கூட்டத்தோட கோவிந்தா போட்டாங்கன்றதுக்காக ஒருத்தவங்க மேல உயரத்துல தூக்கி வச்சு அதுக்கப்புறம் ஒதுக்கடியேன்னு தூக்கி போட்டீங்க இல்லையா, அதே அவங்க பண்பாடுன்னு சொன்னீங்க. ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி யாரை தேர்ந்தெடுக்கிறோம்னு தெரியணும். யாரு நம்ம தலைவன்ற பொறுப்புணர்ச்சி நமக்கு வேணும். அந்த பொறுப்புணர்ச்சி இங்க இருக்கா இல்லையா? எங்களுக்கு சுந்தர் பிச்சை, இன்னும் எங்க பக்கத்துல சுனிதா வில்லியம்ஸ் இருக்காங்க. 322 டேஸ் லைக் இதுல இருந்தவங்க, ரைட்? வானத்துல இருந்தவங்க, அவ்வளவு அவங்க எல்லாம் தமிழர்கள் தான், ரைட்? அந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்ட முடியுமா? இன்னும் சொல்ல போனா சாந்தி சேகரன் அவங்களோட புக்கு எவ்வளவு அட்வான்ஸ்டு புக் இல்லையா? இன்னும் ஸ்டெம் செல் ரிசர்ச் எல்லாம் பெண்கள் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான யாரையாவது உங்களால் காட்ட முடியுமா என்று உங்களுக்கு ஒரு கேள்வி வைத்துட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி.
அருமை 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 ஆனந்த். எனக்கு என்னவோ ஆனந்த் வந்து ஆசிரியரா இருக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆரம்பமே ஒரு கதையில ஆரம்பிச்சாரு, அந்த கதையோட கொண்டு வந்து முடிச்சாரு. ஒரு டீச்சர் வகுப்பெடுக்கிற மாதிரி எல்லாருக்கும் நமக்கு வகுப்பெடுத்திருக்கிறார் ஆனந்த். அவரது பேச்சுக்கு நாம் மீண்டும் ஒரு முறை நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இவங்க ஏற்கனவே பே ஏரியால தான் இருந்து.